எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது? இங்கே இருக்க முடியல, ரொம்ப ஹாட்டு. இன்னும் ஒரு த்ரீ டேஸ்க்கு இன்னும் தான் ஹாட் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ புரட்டாசி பிறக்க போகுது, மழை வரும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் அதை தான் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா மழை பெய்தால்தான் இப்போ ஆடியில் நிறைய விதை ஊனி இருப்பாங்க. இது எல்லாமே முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நிறைய வானம் பார்த்த பூமியெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் மழை ரொம்ப அத்தியாவசிய தேவை. வருண பகவான் எல்லா மக்களுக்கும் எல்லா விளைநிலங்களுக்கும் தன்னுடைய கருணையான பார்வையை கொடுத்து மழையை பொழிய வைக்கணும்னு உங்கள் எல்லோர் சார்பாக அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். சரி, இன்னைக்கு நவரத்தினங்களில் முதல் கல் என்ன அப்படின்னு பார்ப்போமா? நவரத்தினங்களில் முதல் கல் அப்படிங்கிறத விட நவகிரகங்களில் முதன்மையானவர் யார், நடுநாயகமானவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான். அப்போது அவர்லேருந்தே நம்ம ஆரம்பிப்போம். இன்றைக்கி சூரிய பகவான் அவருக்கு உரிய கல் என்ன கல் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா மாணிக்க கல். மாணிக்க கல் எப்படி இருக்கும்? மாணிக்க கல் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த மாணிக்க கல் சூரியனுக்கு பிரதிநிதியான கல் அப்படின்னே சொல்லலாம். மிக விலை உயர்ந்த கல் இது. இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா சிவப்பு நிறத்துடன் ஒளி ஊடுருவி செல்லக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். இந்த கல்லை அணிவதனால் என்னென்ன நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா நல்ல உடல் நலம், நல்ல வலிமை, காதல், பாசம், அழகு, உறுதியான நட்பு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது மாணிக்கக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மிகையாகாது. இந்த மாணிக்கக்கல் அணியும் போது இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை சரி செய்து இதயத்தை வலுப்படுத்துகிறது. நல்ல தைரியமான வீரமான தன்மையும் நமக்கு தருது. மன அழுத்தம், சோகம், அப்புறம் புல இன்பங்களில் நாட்டம் குறைவு, இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் நமக்கு தீர்க்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தைரியத்தை கொடுக்குது, வீரத்தை கொடுக்குது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது.
சோகத்தை குறைக்குது. நம்மளுக்கு புலனின்ப நாட்டம் அந்தந்த வயதுகளுக்கு எவ்வளவு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அது சரி செய்கிறது. அப்படின்னு பார்த்தோம்னா சிலருக்கு வந்து புலனின்பம் நாட்டம் இல்லாதவர்களும் இவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ அது மத்தியமமான வாழ்க்கையில் நடுவயது வாழ்க்கைக்கு அது ரொம்ப தேவையான ஒன்று. அப்போ அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் அவங்களுக்கு சரி செய்து கொடுக்கக்கூடிய தன்மையும் அதில் இருக்குது. சப்போஸ் புலனின்பம் நாட்டம் அதிகமாக இருந்து பிரச்சனை பண்ணக்கூடியவர்களும் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களையும் சமன் செய்து அவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடிய நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாணிக்கக்கல் கொடுக்குது அப்படின்னு சொன்னோம்னா மிகச்சரியே. இந்த மாணிக்கக்கல் எப்பயுமே ஒரு சிவப்பு நிறமான கதிர்களை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சூரியனுக்குரிய இந்த மாணிக்கக்கல்லும் இந்த சிவப்பு நிற க கதிர்களை வெளியேற்றுவது எப்படி இருக்குதுன்னம்னா, ஒரு குளிர்ச்சியால் ஏற்படக்கூடிய நோய் உள்ள உடல்காரங்க அணியும் போது அவங்களுக்கு உடலுக்கு ஒரு வெப்பத்தை கொடுக்குது. குளிர்ச்சியை குறைத்து ஓரளவுக்கு வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியால் வரக்கூடிய கபம் அந்த மாதிரி நோய்களை குறைத்து இவங்க உடம்பை வலுப்படுத்துது, வியாதிகளை குணப்படுத்துது. அதே சமயத்துக்கு உடம்புல உள்ள எலும்புகள் எல்லாத்தையுமே பலப்படுத்துது. சூரியன் பலம் இருந்து அதனால் சில கெடுபலன்கள் சில பேருக்கு வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அப்படிப்பட்ட நோய்களையும் இது குணப்படுத்துது. குறைந்த அல்லது அதிகமான இரத்த அழுத்தம், லோ பிபி, ஹை பிபி இதையும் சரி பண்ணுது. ஹார்ட் அட்டாக் வராமல் பாதுகாக்குது. அதே போல் இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய வெடிப்புகளை சரி பண்ணுது. இப்போ வெரிகோஸ் வெயின் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வெரிகோஸ்ன்னு சொல்கிறது வெறும் காலில் மட்டும் இருக்குன்னு இல்லை, அது வந்து உடம்பு முழுசுமே இருக்குது, குறிப்பாக வந்து இதயத்துலேயும் இருக்குது. அப்போ அங்கேயும் இருக்கக்கூடிய அந்த இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அழுத்தத்தினால, ப்ரெஷர்னால் அதில் ஒரு வெடிப்பு உண்டாகி ஒரு உயிருக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடிய நிலைக்கு போகக்கூடியவர்களை கூட அதையும் அது சரி பண்ணுது. இது போக வேறு என்ன செய்யுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா தண்டுவடம், முதுகு தண்டுவடம், எலும்புன்னு சொல்கிறப்போ டோட்டல் பாடியில் உள்ள எலும்புகள் எல்லாமே இன்க்ளூடட் தான், பல்லுலேருந்து எல்லாமே. இதுலேயும் நமக்கு ரொம்ப குறிப்பாக என்ன தேவை அப்படின்னம்னா தண்டுவடம், முதுகு தண்டுவட குறைபாடுகளை இந்த மாணிக்க கற்கள் அணிவதால் தீர்ந்து போகும் அப்படின்னு ஸ்ட்ராங்காகவே நம்ம சொல்லலாம். முதுகு தண்டுவட பிரச்சனை இருந்ததுன்னா என்னென்ன நடக்கும்?
கூன் போட்டு நடப்பாங்க, நிமிர்ந்து நடக்க முடியாது, அல்லது உட்கார்றதுக்கு கஷ்டம், தலை சுத்தல் வரும். ஏன்னா நம்மளுக்கு பிரெயின்லேருந்து தண்டுவடம் வழியாக வரக்கூடிய எல்லா நர்வ்ஸும் கனெக்ட் ஆகி வர்றது இடுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜங்ஷனான அந்த இடுப்பு எலும்புக்குள்ளே இருக்கிற அந்த ஜங்ஷன் பாக்ஸ்க்குள்ளே தான் கனெக்ஷன் ஆகுது. அப்போது அந்த முதுகு எலும்பில் பிரச்சனை இருக்குது அப்படின்னம்னா, இன்றைக்கி சொல்கிறாங்களே எல் ஃபோரில் பிரச்சனை, எல் ஃபைவ்ல பிரச்சனை, அப்புறம் எலும்புகள் அங்கே இருக்கிற தசை அழுத்துக்கிட்டு இருக்குது, அதனால் வலி வருது, குறுக்கு நிமிர்ந்து இருக்க முடியல, அதனால் நான் இடுப்புக்கு பெல்ட்டு போட்டிருக்கிறேன், கழுத்தில் பிரச்சனை அதனால் கழுத்துக்கு பெல்ட்டு போட்டிருக்கிறேன், இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த மாணிக்கக்கல் அணிவதனால் அந்த மாணிக்கக்கல்லை அணிபவருக்கு இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். இன்னொன்று, இரத்த சோகையையும் இது குணப்படுத்தும். அனீமியா, உடம்பில் ரத்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இரத்த விருத்திக்கும் இது பெரிய மருந்தாக பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாணிக்கத்தினுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, வெப்பமானதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த மாணிக்க கல்லை நம்ம எப்போ அணியலாம், எப்படி அணியலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாணிக்கம் சூரியனுக்குரிய கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ சூரியனுக்குரிய கிழமை அப்படிங்கிறப்ப ஞாயிற்றுக்கிழமையாக வருது. ஞாயிற்றுக்கிழமை இதற்கு இதை இந்த மாணிக்க கல்லை தங்கத்தில் பதித்து அணியலாம். தங்கத்தில் பதித்து ஒரு மோதிரமாகவோ டாலராகவோ எப்படி நம்மளுக்கு நம்ம வசதிக்கேற்றதுபடி எப்படி செய்ய முடியுமோ அப்படி செய்துக்கலாம். இது ரொம்ப விலை உயர்ந்த கல்லாக இருக்குது, என்னால் இவ்வளவு விலை உயர்ந்த கல் வாங்க முடியாது, ஆனால் எனக்கும் உடம்புல சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, நானும் சரியாகணும்ல, நானும் எல்லாரையும் மாதிரி ஒரு தைரியமானவனாக நோய் இல்லாதவனாக நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணுமே, அப்போ இதற்கு மாற்றாக ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, இதற்கு மாற்றுக்கல்லாக கார்னட்டையும் உபயோகிக்கலாம். இன்னொன்று நட்சத்திர ரூபின்னு இருக்குது, Ruby கற்கள். இந்த ரெண்டு கற்களையும் மாணிக்க கல்லுக்கு மாற்று கற்களாக நாம் அணியலாம். சரி, இனி அடுத்த கல் பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கமெண்ட்ஸை அன்புடன் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.